ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க வீடியோக்குள்ளே போய்கிட்டே பேசுவோம். இப்போ வந்துட்டு என்ன ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு மோமோஸ் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். மோமோஸ் ரெடி பண்ணுறது வந்து என் சிஸ்டர் ரெடி பண்ணி கொடுத்தா சாப்பிட்டு பார்த்தே செம்மையாக இருந்தது. அதனால தான் சரி வீடியோ அப்லோட் பண்ணிக்கலான்னு போட்டாச்சு. ஃபஸ்ட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா கிளறிட்டா. கிளறி முடித்ததுக்கப்புறம் வெங்காயமும் முட்டைக்கோசும் நல்லா துருவி வச்சுருந்தா. அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு துருவி வச்சுருந்தா, கேரட்டும் துருவி வச்சுருந்தா. இது நல்லா அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் ஆயிலில் அது போட்டு கிண்டினதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு போட்டு மிக்ஸ் பண்ணால் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் மூடி வச்சுருந்தா. அதுக்கப்புறம் வந்து பசங்களுக்கு சாயா வச்சுட்டு கேட்டு கத்திக்கிருந்தாங்க. இது என் காலம்மா வீட்டில் எடுத்த வீடியோ தான். சரி லீவில் நான் சம்மர் இந்த மாதிரி தான் கழித்தோம். அடுத்து வந்து கேரட் போட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். என்னென்னா வீடியோ அப்லோட் பண்ணி போடலாம் அப்படின்ட்டு ஆசை நிறையா இருக்குது. ஆனால் வந்துட்டு எடிட் பண்ண டைம் இல்லை. ஒரு குழப்பத்தோடு தான் இந்த சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேன். எப்படி போகுதுன்னு தெரில. அதுக்கப்புறம் பட்டைக்கிராம்பு ஏலக்காய் கொஞ்சம் போட்டு மிளகா பொ மிளகா பொடி, மஞ்சள் பொடி, கொஞ்சமாக சால்ட்டு போட்டு நல்லா கிளறி விட்டா. என் சிஸ்டர் சொன்னால், என்னடி மோமோஸ்ன்றப்ப சமோசாவான்னு கேட்டேன். இல்லடி நீ ட்ரை பண்ணி பார்த்ததில்ல, இரு நான் செஞ்சு தரேன், நீ ட்ரை பண்ணி பாரு, உனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீ வீடியோ அப்லோட் பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தா. சரி நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் இந்த வீடியோவே இப்போ போடுறோம். இன்ஷால்லா பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வீடியோ தொடர்ந்து போடணும்னு நினச்சா நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? அடுத்து நல்லா கிளறிட்டு மூடி வச்சிட்டா. மூடி வச்சுட்டு அந்த வெ வெந்து கொடுக்கும் அந்த ஆவி வந்துட்டு உள்ளே அடங்கியிருக்கும்ல, அது தொண தொணன்ட்டு மோமோஸ் செஞ்சுட்டே தொண தொண பேசிக்கிட்டே மோமோஸும் ரெடி பண்ணிக்கிருந்தோம். அதுக்கப்புறம் மோமோஸ் சா தொட்டு சாப்பிட்றதுக்கு வந்துட்டு வெங்காய சாரி தக்காளியும் வர மிளகாவும் போட்டு வேக வச்சுருந்தா தண்ணி ஊற்றி. அதுக்கப்புறம் மாவும் மெ பிணைஞ்சி வச்சு எடுத்து வச்சுருந்தோம். பசங்க சாயா கேட்டாங்கன்னு சரி சா சாயா டயத்தில் சாயா போட்டு நான் பிஸ்கெட் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் என் சிஸ்டர் பேலிக்க ஆரம்பிச்சிட்டா, ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டா. இந்த பதம் வந்து கொஞ்சம் கெட்டித்தன்மையாக இருக்கணும். நான் வந்து இப்போ எனக்கு தெரியலை, சப் பரோட்டாக்கு பிணையிறது மாதிரி ரொம்ப சாஃப்டாக பிணைஞ்சிட்டு கொஞ்சம் ஹேர்டாக இருந்தால் தான் அது வெந்து கொடுக்க நல்லாயிருக்கும். அதவே ஓரளவுக்கு மாவு போட்டு மேனேஜ் பண்ணி அவள் பெலிச்சு எடுத்துட்டா. அவள் எடுக்கிற மாதிரி நீங்கள் டிஃபன் வச்சு ரவுண்டாக எடுக்கலான்ட்டு ஆசைப்பட்டதுக்கு ரொம்ப மாவு ரொம்ப சாஃப்டாக இருந்தனால வர மாட்டேங்கிடுச்சு. அஜய் அதையுமே அட்ஜஸ்ட் பண்ணி ஓர்ஸ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி டிப் பண்ணிக்கணும். மசாலா ரெடி பண்ணிவிட்டு உள்ளே வந்து ஸ்டஃப் பண்ணி வச்சுக்கணும். ஸ்டஃப் பண்ணி எடுத்தாச்சு.
இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணிடணும். எப்படி வருதுன்னு தெரில, ஒரே கன்ஃபியூஷனோட தான் இந்த வீடியோ போடுறேன். ஆனால் மோமோஸ் நல்லா வந்தது, இந்த வீடியோ நல்லா வந்துச்சான்னு தெரியாது. போய் போட்டு பார்ப்போம் இன்ஷால்லா. அதுக்கப்புறம் நானும் ட்ரை பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன் என் தங்கச்சிகிட்ட. என் தங்கச்சி சொன்னால், குழந்தைங்கள்லாம் ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்னா. அடியே நான் மூணு குழந்தைக்கு அம்மாடி, நானும் ட்ரை பண்ணுறேனேன்னு எனக்கு ஒரே ஆர்வமாக இருந்தது. நான் என்ன பண்ணேன், சொதப்பல் மோமோஸ்ன்ற மாதிரி பிடிச்சி பிடிச்சி பிள்ளையாருக்கு என்னமோ சொல்லுவாங்க அந்த மாதிரி பிடிச்சி நானும் வச்சு ட்ரை பண்ண, மறுபடியும் ட்ரை பண்ணுறேன்னு பிடிவாதம் பிடிச்சி நானும் உட்காந்து பெலிக்கு உட்காந்தோம். ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே ரெடி பண்ணோம். ஆனால் நீ போடுற மோமோஸை நீ தான் சாப்பிட்ணுன்னு என் சிஸ்டர் சொல்லிட்டா. செம்ம ஃபன்னாக இருந்தது, நல்லா இருந்துச்சு. என் தங்கச்சிகளோட சேர்றப்ப ஒரு ஜாலி, மைண்டே ரிலாக்ஸ் ஆயிரும். வீட்டில் இருந்தால் டென்ஷன், வேலைக்கு போகணும், பசங்களை ஸ்கூலுக்கு தட்டணும், ஹஸ்பண்டுக்கு சாப்பாடு செய்யணும், அந்த மாதிரிலாம் ஒரே டென்ஷனாக இருக்கும். அடுத்து ஓரளவுக்கு ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இட்லி தட்டில் வந்து ஆயில் டிப் பண்ணி, அப்போ தான் ஒட்டாமல் வரும்ன்ட்டு ஆயில் மே தடவி அப்படியே வச்சா. நான் வீடியோ எடுக்க எடுக்க அவள் வாய்ஸ் கொடுத்தா, நான் அந்த வாய்ஸ் கட் பண்ணிட்டேன். ஸோ அது சரி எப்படி வருது நம்ம வாய்ஸ்லேயே கொடுத்து பார்க்கலாம் அப்படின்ட்டு மீதி இந்த மாவை வந்து பரோட்டாவாக வச்சாச்சு. அடுத்து வந்து இஞ்சி பூண்டு கொஞ்சமாக ஆயிலில் போட்டு, தக்காளி வரமிளகா கொஞ்சமாக உப்பு போட்டு அதையும் கெ தக்காளி அதை தக்காளி சட்னி மாதிரி தான் இருக்கும். ஆனால் மோமோஸ்க்கு அதுக்கு சாப்பிட்றப்போ அது ஒரு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒரு வழியாக மோமோஸ் சட்னின்னு சொல்லி என் சிஸ்டர் சொன்னால், நான் சொன்னேன் தக்காளி சட்னியும் கொலக்கட்டை மாதிரினே. இல்லை இல்லை மோமோஸ் சட்னியும் மோமோஸ் அப்படின்னா கரை க இருபது நிமிஷம் கரெக்டாக வெ வெந்து எடுத்தோங்க. வே வேக்காடு இருபது நிமிஷம் கொடுத்தோங்க. பரோட்டாவும் அந்த மீதி மாவில் போட்டப்போ அந்த தக்காளி சட்னிக்கு சாரி மோமோஸ் சட்னிக்கு செம்மையாக இருந்தது. இன்ஷால்லா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இனி நிறைய வீடியோ போடணும், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கரண்ட்டு போயிடுச்சுங்க, அதனால தான் ஃபோட்டோ அப்லோட் பண்ணிக்கோ. இனி ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.